அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எண்முறை மருத்துவர் சந்தோஷ் ராஜா யுவராஜ். ஆக்சுவலாக இந்த லாக்டவுன் பீரியடில் பார்த்தீங்கன்னா நிறையா வயசானவங்க இல்லை வெளியே போக முடியாதவங்களுக்கு வந்துட்டு இயன்முறை மருத்துவம் சரியாக போய் எடுத்துக்க முடியல. அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆலோசனை வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அந்த இயன்முறை மருத்துவம் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு அவங்களே அவங்க வீட்டில் எளிமையாக உடற்பயிற்சி எப்படி செய்யலாம் அப்படின்ற சின்ன விளக்கம் நான் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதில் வந்து நீங்கள் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த பேஷண்ட்டு அவங்க வீட்லேயே செஞ்சுக்கிற ஹோம் எக்ஸசைஸ் தான், ஹோம் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஆனால் உண்மையில் நீங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு எண்முறை மருத்துவரை அணுகி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதுதான் சரியானதாக இருக்கும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு டயக்னோசிஸ் பண்ணுவார். அது நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய வீடியோஸில் நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். கட் பண்ணி.